K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவ- அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் கிடாரி, நல்லா சென கிடாரிங்க, பல் போடாத கிடாரிங்க. ஒரு செவலக்கன்று காலக்கண்ணுங்க, ஒரு காரி கிடாரி கன்று இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் பார்க்குற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான கிடாரிங்க. இப்போ தான் ஒரு பல் உடைச்சிருக்குது. நல்லா நந்த சிலையாட்டு இருக்குங்க. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்லா தெளிவான மாடு. கைகள் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பில் ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. பல் போடாமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் சினைங்க. தற்போது தான் ஒரு பல் உளுந்துருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் அருமையாக இருக்குதுங்க. நெட்டு நீளத்தில் நல்லா நெட்டு நீளம். மாடு தோல் நயத்தில் நல்ல தோல் நயமாக இருக்கும். ஒன்று ரெண்டு அம்மை போட்டு இருக்குங்க, அது பெருசாக தெரியாது. சின்ன கண்ணில் வந்ததுங்க, அதை பற்றி பெருசாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை. மற்றபடி இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக, சுழிகள் எல்லாமே ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பழைய சாப்பிட வாய் கிடச்சுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லை. கைகள் நோக்கத்தில் நல்ல முகத்துலேயும் தப்பு இல்லாத அளவுக்கு நல்லா சிறந்த மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல பின்மாடு ஏற்றத்தில் வால் சனத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடுங்க. தற்போது ஆறு மாதம் சினைங்க. இப்போ தான் ஒரு பல் பால் பல்லில் ஒரு பல் உளுந்து முளைக்குதுங்க. ரெண்டு பல் கணக்குன்னு வச்சுக்கலாம், இல்லை பல் போடாத கிடாரின்னு வச்சுக்கலாமுங்க. நல்ல நீள உயரத்தில் நல்ல பெருமாடுங்க. கையால் ஊக்கம் எல்லாமே இருக்கும். கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குணமாக இருக்குதுங்க. அணைக்காமே கறந்துக்கிற அளவுக்கு நல்லா சுத்தமாக இருக்குது. ரொம்ப சாதுவாக இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் தொட்டு நேவிக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. காங்கைங்கன்று போடும் நூறு சதவீதம் கேரண்டிங்க. அதே மாதிரி கறவை வந்து நீங்கள் கன்று போட்டதுக்கப்புறம் நீங்கள் கால் அணைச்சி கறக்கிற மாதிரி இருந்தால் தலை இதுலேயே அணைச்சி பழகிக்கிங்க. இல்லை அணைக்காமையே கறக்கிற மாதிரி இருந்தாலும் நல்ல குணகுணமாக இருக்குது. நீங்கள் அப்படியே அணைக்காமையே கறந்து பழகிக்கலாமுங்க. மற்றபடி தொந்தரவு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. கடித்தாரில் இருக்கிற இடம் தெரியாமல் நல்ல ஒரு கிடாரி, நல்ல சாஃப்டான குணவனத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. கிடாரி பிடிச்சதுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளும் பாருங்கள். காரி கிடாரி கன்று இருக்குது. ஒரு செவலை கன்று, நல்லா டெம்பரான ஃபோர்ஸ் படபடப்பில் நல்லா தெளிவான கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் டைம் இருந்தால் நேரில் வந்து பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செவலக்கன்று காலக்கண்ணுங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, பின்மாடு ஏத்தம், சுழி சுத்தம், அருந்தாடை, தொப்புள் இல்லைங்க. உடம்புல நல்லா கட்டான உடம்பு, சிறுங்கடவு இல்லைங்க. அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல பொறப்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க.
கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பத்து பதினோரு மாதம் இருக்கும். கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க, குறைபடுறது கிடையாது. கண்ணு நீளத்தில் உயரத்தில் நல்லா டெம்பராக இருக்கும். திமிழ் அமைப்பு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்புங்க. கைகால் நோக்கம் தெளிவாக இருக்கும். குழாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இருக்க வேண்டிய சுழிகளும் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. படபடப்பு சுறுசுறுப்பு நல்ல ஒரு ஃபோர்ஸில் வேணும்னா கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு பதினோரு படி இருக்குங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கன்று போட்டிருந்தோம். அந்த கன்று கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்திருக்கிற கன்றுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வீடியோவிலும் முதல் தடவையாக போடுறோம். அதே மாதிரி தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. சுறுசுறுப்பு படபடப்போட வேணும்னா கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃபார்ம் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா பத்தாவது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த பத்து மாதமான பதினோரு அடி உயரம் இருக்கக்கூடிய கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு நெட்டு வெட்டில் நல்ல கண்ணாக வந்து சேரும். தோல் நைஸு எல்லாமே இருக்குதுங்க. பிடிச்சவங்க வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்ததுன்னா முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடுகள் கன்றுகள் இருக்குதா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி கேட்டுட்டு நேரில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோ பதிவில் விற்பனையில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நெட்டு நீளத்தில் நல்ல குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கிடாரிங்க. கொம்பு தலையில் நல்லா தெளிவான கொம்பு தலையாக இருக்கக்கூடிய கிடாரி. கையால் ஊக்கம், கால் கருப்பு. அதே மாதிரி காரிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செம்பூத்து அடித்த மாதிரி காரியாக வருங்க. இது வந்து முழு சினை ஆகும்போது சுத்தமான பிளாக் ஆகும். கண் போட்டதுக்கப்புறம் லேசான லைட் சைடில் வந்து சேருங்க. நீளம் உயரம் நல்ல திமிழ் கட்டு, நல்ல கொம்பு தலை, முகத்துலைங்க, கைகால் ஊக்கத்தில் மற்றபடி கண்ணாமொழி, கைகள் ஊக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. காங்கேயம் கிடாரி கன்று. இருக்க வேண்டிய சுழிகள் எல்லாமே தெளிவாக ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்புச்சுழி கிடையாது. வாழை இருக்கும், ம மடிகாம்பு சுத்தம், பற்கள் எட்டு பற்கள், கைகள் ஊக்கம் எல்லாம் சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரி. கொம்பு தலையிலையும் நல்லா சிறப்பான கொம்பு தலையாக வந்து சேருமுங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சிருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் வருதுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியம் போடக்கூடிய விற்பனை பதிவு மட்டும்தான். சாயங்காலம் போடக்கூடிய விற்பனை பதிவு வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக போடுறோங்க. இல்லை அப்படின்னாலும் நாளைக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து பதிவு வரைக்கும் நம்ம கொண்டு வரோமுங்க. டெய்லியும் சேனல் வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு விற்பனை பதிவு கண்டிப்பாக வருங்க. காங்கேயம் மாடுகள், வட இந்திய மாடுகள், காங்கேயம் காலக்கன்றுகள், கிடாரி கன்றுகளுங்க, வட இந்திய கிடாரி கன்றுகள், இந்த மாதிரி தெளிவான பதிவு டெய்லியும் போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நேரில் வர மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு லொக்கேஷன் வாங்கிக்கலாமுங்க. வர முடியலைனாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதி நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க.